sirakadikaaasai new promo. Annamalai வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. முத்துக்கு போதையெல்லாம் தெரிஞ்சுமே முத்து மீனா இந்த வீட்டுக்காக எவ்வளோ பண்ணியிருக்காடா, அவள் ஏதோ ஒன்று பண்ணிட்டா, அது இல்லாத சீதா இருந்துட்டு அப்பா இருந்திருந்தா என் ஆசையை நிறைவேற்றிருப்பாங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான்டா மீனா கல்யாணமே பண்ணி வச்சிருக்கா. அதனால தயவு செஞ்சு மீனாவை தப்பாக நினைக்காம மீனாவை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வான்றாங்க. அப்பா என்னால் கூப்பிட முடியாதுப்பா, ஏன்னா அவள் பண்ண விஷயத்த என்னால் மறக்க முடியலப்பான்றாங்க. நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சேன்னு தெரியுமாப்பா, ஆனால் என்னுடைய நம்பிக்கையாவை சுக்குநூறாக ஒடிச்சு போட்டுட்டாப்பான்றாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே ஒரு விஷயத்த நான் பண்ணியிருந்தேன்னா அவள் என்னப்பா பண்ணியிருப்பா சொல்லுங்கப்பான்றாங்க. இப்போ அது என்னால் ஏற்றுக்கவே முடியலப்பா, அதுலேருந்து என்னால் வெளியவும் வர முடியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சமாதானப்படுத்துகிறாங்க, என்ன நடந்தாலையும் பார்த்துக்கலாம், இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன்டா இவ்வளோ கவலைப்படுற அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. மீனா கிட்ட பேசி என்னால் பேச முடியாதுன்றாங்க. இங்கே மீனாவுடைய அம்மா, நீ சீதாவுக்காக யோசிச்சு உன்னுடைய வாழ்க்கை இப்படி பறிப்போ கொடுத்துட்டியடி, அதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்காம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா சரியாகிடும்ன்றாங்க. அவரெல்லாம் கோவம்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான், நீ இப்படி தாண்டி சொல்லிட்டு இருக்கணும், உன்னை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குடி மீனா, அந்த சீதாவுக்காக உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டே. அம்மா என் புருஷன் மொத்த புருஷங்க மாதிரி இல்லைம்மா, கண்டிப்பாக வந்து அவர் வந்து என்னை திரும்பவும் கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா மறுபடியும் முத்து வந்து தன்னை கூட்டிகிட்டு போவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. முத்து மீனாவை வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிகிட்டு போக போகிறாங்களா இல்லை ஒட்டுமொத்தமாக மீனாவை வெட்டி விட போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.